ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா ஏர் வந்து ரிட்டர்ன் ஆகுதுன்னு சொல்லி ப்ராப்ளம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து மோட்ரு முதல்ல ஆன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஏர் இழுக்குதான்னு பார்த்தேன், இழுக்கலை. சரி நிப்பாட்டிட்டு ஏர் எப்படி ரிட்டர்ன் ஆகுதுன்னு பார்த்தேன். ஏர் வந்து நல்லா ரிட்டர்ன் ஆகுறது வந்து சவுண்டு நல்லாவே கேட்டுச்சு. சரி இது ஹெட்டில் தான் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிட்டு கழட்டிட்டு ஹெட்டை வந்து உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து கழட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து பாருங்கள், இந்த இடம் நல்லா தேஞ்சு போயிருக்கிறதுனால லூஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ரொம்ப ஃபுல்லாக ரொம்ப டஸ்ட் ஏறி இருக்குது. பிளேடு வந்து ஒழுங்காக க்ளோஸ் ஆகலை, அதனால தான் ஏர் வந்து ரிட்டர்ன் ஆகிருந்திருக்கு. இதில் இருக்கிற பிளேடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காடி மாதிரி விழுந்து பிளேடு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிடிக்க ஆரம்பிக்கவும் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா பிளேடு வந்து ஒழுங்காக க்ளோஸ் ஆகாமல் ஏர் வந்து ரிட்டர்ன் போக ஆரம்பிச்சிருச்சு. பிளேடு பாருங்கள் நல்லா பிடிக்குது. அதனால் ஏர் வந்து பிளேடு வந்து மேலே தூக்கி அந்த ஹோல்ஸை வந்து அடைக்காததுனால ரிட்டர்ன் வந்து ஏர் போக ஆரம்பிச்சிருச்சு, ஒழுங்காக லோட் ஆகாமல் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா ஸ்டட்டையும் வந்து கழட்டிட்டு மோட்டரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். கம்ப்ரஸர் அந்த இதெல்லாம் நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பிளேடு காடி காடி போட்டிருந்த இடமெல்லாம் நல்லா வைஸ் வச்சு தேய்ச்சிட்டு ஃபைல் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்ப எல்லாத்தையும் ஃபிட்டிங் பண்ணிடலாம். இதில் வந்து பேக்கிங்க்கு வந்து பம்பட்டை தான் போட்டிருந்தது. அதனால் நானும் பேக்கிங்க்கு வந்து பம்பட்டை தான் போட போகிறேன். அது ஏன் இருக்கிறது அப்படியே போடுறேன் அப்படின்னா ஹைட் வந்து அதிகம் தேவைப்படலைங்கிறதுக்காக தான் பம்பட்டை போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மோட்டரில் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கே வச்சுருப்பாங்க. பேக்கிங் வந்து ஹைட்டு கரெக்டாக இருக்கும், அதனால் வச்சுருப்பாங்க. ஒரு சில மோட்டரில் பேக்கிங்கே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வரும்போது சப்போஸ் பேக்கிங் இல்லாமல் வந்து பேக்கிங் போட்டு வேறு ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக பம்பட்டை மட்டும் ஹைட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சோம்னா போதும். சரி, நான் ஃபுல்லாக இதை ஃபுல்லாக தேய்ச்சிட்றேன். தேய்ச்சிட்டு உங்களுக்கு ஃபிட்டிங் பண்ணும்போது காட்டுறேன் எல்லாத்தையும்.
ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த காடி இருந்ததில் அந்த இடத்த மட்டும் நல்லா ஃபைல் போட்டு நல்லா தேய்ச்சிட்றேன். தேய்ச்சிட்டு பிளேடு வந்து ஃப்ரீயாக உட்காருதா என்னன்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா மோட்டர் வந்து ஃபிட்டிங் பண்ணிக்குவோம். இது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இதில் செக் பண்ணணும். செக் பண்ணால் தான் ஏர் ரிட்டர்ன் ஆகிறத வந்து சரி பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் வேறு பிரச்சனையால் கூட அந்த மாதிரி ஆகலாம். மேலே வந்து அந்த பிளேட்டில் வந்து ஏதாவது சின்ன ஹோல் இருந்து சென்டரில் வந்து பேக்கிங் இல்லாமல் இருக்கும், சென்டரில் வந்து லைட்டாக ஏதாவது அடிப்பட்ட மாதிரி இருக்கும், அது வழியாக கூட ஏர் லீக் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனையும் வந்திருக்கு. அந்த மாதிரி பிரச்சனையும் அட்டன் பண்ணியிருக்கோம். இது வந்து சிக்ஸ் டென் ஆனபாண்டு யூஸ் பண்ணுறேன். சிக்ஸ் டென் ஆனபாண்டு யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பேக்கிங்கு எல்லாத்துக்குமே பேஸ்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை க்ளோஸ் பண்ணும்போது எப்போவும் இதில் வந்து பிளேடு வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த பிளேட்டை வந்து டைரெக்டாக அந்த மேலே அந்த ஏர் டூமில் வந்து வர டூமில் வந்து பிளேட்டை வந்து அதில் வச்சு அப்படியே தூக்கி மாட்டிடணும். அப்போ தான் பிளேடு வந்து அதில் இருக்கிறது வந்து மாறாமல் இருக்கும், நவுறாமல் இருக்கும். ஸோ உள்ளே ஃபுல்லாக பேஸ்ட்டு வச்சுட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு டைட் பண்ணிவிட்டு மோட்டர் வந்து ஓட்டி தண்ணி வருதா என்னன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சில கம்ப்ரஸர் வந்து ஒரு தடவை கழட்டி மாட்டின உடனே ஃபிட் ஆகிடும் கரெக்டாக, ஏர் வந்து லீக் ஆகாது, ரிட்டன் ஆகாது, தண்ணியை வந்து எடுத்துக்கும். ஒரு சில கம்ப்ரஸர் வந்து ரெண்டு மூணு டைம்லாம் மா கழட்டி மாட்டியிருக்கோம். அதோட ஹையஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு தடவைலாம் கழட்டி மாட்டியிருக்கோம். அந்தளவுக்கு இதாக இருந்திருக்கு.
ஸோ இப்போ வேலை முடிஞ்சதும் நான் உங்களுக்கு தண்ணி வர்றதை போட்டு தண்ணி எப்படி வருது, ஏர் எப்படி இழுக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். எந்த அளவுக்கு ஏர் இழுத்தா கரெக்டாக இருக்குங்கிறத பாருங்கள். நான் கை வச்சு காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வரல போலன்னா நீங்கள் வந்து ஏர் டூமை கழட்டிட்டு கையை வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எனக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஏர் இழுத்துது அப்படின்னா உங்களுக்கு வந்து மோட்ரு வந்து நல்லாயிருக்கு, வேறு ஏதோ பிரச்சனைன்னு தான் அர்த்தம். எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. போரில் வந்து கனெக்ஷன் பண்ணிட்டோம் மோட்ரு. இப்போ உங்களுக்கு மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இழுக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இழுத்துது அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், என் கை எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து தண்ணி வந்து எடுத்துரும். மோட்ரு ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு புள்ளி நாலு எடுக்குது. கம்ப்ரஸர் வந்து த ஏர் வந்து நல்லாவே இழுக்குது. ஸோ இப்போ தண்ணி கண்டிப்பாக வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி வந்துச்சு. ரெண்டு நிமிஷத்தில் கரெக்டாக தண்ணி வந்துருச்சு. ஓ ஸோ கம்ப்ரஸர் வந்து இப்போ நல்லா தான் வருது தண்ணி. ரெண்டு நிமிஷத்தில் வர்றது கரெக்டான அளவு தான். அதிகபட்சம் ஒரு மூணு நிமிஷம், ஒரு சில மோட்ரு நாலு நிமிஷம் கூட ஆகும். இது வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துருச்சு. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. நான் உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக நல்லா வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு ஏர் ரிட்டர்ன் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி நல்லா ப்ரெஷராக வருது பாருங்கள். இப்போ வந்து மோட்ரு வந்து பாருங்கள் நிப்பாட்டியாச்சு. ஏர் ரிட்டர்ன் ஆகுதான்னு பார்த்தோம், ஏர் வந்து ரிட்டர்ன் ஆகலை. ஸோ இப்போ நம்ம வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.